டாக்டர் வி.எஸ். நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை தனது 7ஆம் ஆண்டு விழாவை முப்பெரும் விழாவாக சமீபத்தில் நடத்தியது. இவ்விழாவில் முதியோர் நல மருத்துவர் பத்மஸ்ரீ டாக்டர் வி.எஸ். நடராஜன் மற்றும் சென்னை பொது மருத்துவமனையின் முன்னாள் செவிலியர் கண்காணிப்பாளர் திருமதி கௌசல்யா சாரதி ஆகிய இருவரும் இணைந்து எழுதிய செவிலியர்களுக்கென்றே தனித்துவமான புத்தகமான A Textbook on geriatric nursing ஆங்கில புத்தகம் வெளியீடு, முதியோரை பராமரிப்பவர்களுக்கான ஆதரவு இயக்கத்தின் தொடக்க விழா மற்றும் டாக்டர் வி.எஸ். நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளையின் ஆண்டு விழா ஆகிய இம்மூன்று நிகழ்வுகளும் முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் சுதா சேஷய்யன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முதற்கண் கலைமாமணி ஏர்வாடி எஸ். ராதாகிருஷ்ணன் வரவேற்புரை வழங்க, அதனைத் தொடர்ந்து A Textbook on geriatric nursing புத்தகத்தை டாக்டர் சுதா சேஷய்யன் வெளியிட, அதனை செவிலியர் கல்லூரி முதல்வர்கள் மற்றும் செவிலியர் கண்காணிப்பாளர்கள் பெற்றுக்கொண்டனர். அதனோடு A Textbook on geriatric nursing புத்தகம் எந்த அளவுக்கு தனித்துவமானது, இதனால் செவிலியர்களுக்கு என்ன பயன் என்று டாக்டர் சுதா சேஷய்யன் மற்றும் விஜயா மருத்துவ குழுமத்தை சேர்ந்த டாக்டர் கஜலட்சுமி ஆகியோர் பேசினர்.
நர்சிங், எஸ்பெஷலி geriatric nursing, அது ஒரு ஸ்பெஷலைஸ்ட் டிசிப்ளின். மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே கவனிப்பையோ அல்லது அதே மாதிரியான சேவையையோ முதியோருக்கு கொடுக்க முடியாது, கொடுக்கவும் கூடாது. There is a lot of difference. இங்க இருக்கக்கூடிய அன்பு செவிலியர் சகோதரிகளுக்காக சொல்கிறேன். மருத்துவர் மருந்து கொடுக்கலாம், மருத்துவர் எப்படி மருத்துவ கவனிப்பு என்று சொல்லலாம். ஆனால் அதை களத்தில் நின்று ஒவ்வொரு நொடியும் அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் செவிலியர்கள்.
நான் புக்கு எடுத்து படிக்க ஆரம்பிச்சோன்னே என்ன சார் கிட்ட சொன்னேன்னா, சார் எல்லா சிலபஸ்லயும் இந்த புக் இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் பாவம் கண்ணை கட்டி பரீட்சையில விட்டா மாதிரி இருக்காங்க, நிஜமாவே பசங்களுக்கு வந்து இது one of the best book. அது வந்து கிடைச்சது அவங்க பரீட்சைக்கு, நாளைக்கு அவங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்கும் இது one of the best book. So definitely it's a boon for us to having here. ஆக்சுவலாக வில்லியம் வாஸ்லர் சொல்லுவார், மெடிசன் வந்து is always taught at the bedside, not in the classroom. இந்த புக்கை படிக்க படிக்க எனக்கு நிஜமாவே சாரை வந்து கிளினிக்கல் பக்கம் கை பிடிச்சி கூட்டு போய் ஒன்று ஒன்றும் கற்றுக் கொடுத்த மாதிரி அவ்வளோ சிம்பிள் இலிஸ்ட்ரேஷன், இப்படி அவ்வளோ தத்ரூபமா லைன் பை லைன் ஒரு சிம்பிள் இலிஸ்ட்ரேட்டிவோ இவ்வளோ சொல்றது இவ்வளோ ஈஸியாக எல்லா மாணவர்களுக்கும் it's even actually pan India, like the book வந்து it is going to reach a big hit. அதை தான் நான் சொல்லணும்.
அதன் பிறகு இந்த புத்தகம் எழுத உதவிய மறைந்த திருமதி கௌசல்யா சாரதி அவர்களின் குடும்பத்தாரை மேடைக்கு அழைத்து கௌரவித்தார் டாக்டர் வி.எஸ். நடராஜன். அதனைத் தொடர்ந்து டாக்டர் வி.எஸ். நடராஜன் அவர்கள் ஏற்புரை மற்றும் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் மற்றும் சாதனைகள் பற்றி விளக்கமாக பேசினார். அதில் இந்த புத்தகம் எழுத உறுதுணையாக இருந்த திருமதி கௌசல்யா சாரதி அவர்களை பற்றிய நினைவுகளையும் நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார்.
இந்த நூல் பிறந்த கதையை கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். ஒரு 4 மாதத்துக்கு முந்தைய நான் ஈரோடு போய் அங்கே வேளாளர் செவிலியர் கல்லூரியில் ஒரு டாக் கொடுத்தேன். இதே டாபிக் geriatric nursing. ஒரு 1 hour பேசி முடித்த உடனே 160 ஸ்டூடெண்ட்ஸ் எந்திரிச்சு நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க. எனக்கு அப்போ பரவாயில்ல, we have done something to the society நினச்சி. அதில் 2 ஸ்டூடெண்ட்ஸ் எந்திரிச்சு நின்று, சார் எங்களுக்கு ஏன் சார் புக்காக போடக்கூடாது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஜீரியாட்டிக் சிலபஸ் இருக்குது, பட் எங்களுக்கு டெஸ்ட்டு கிடையாது, ஃபாரின் சிலபஸ் பார்த்து படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போவே நான் சொல்லிட்டேன், இது கண்டிப்பாக நான் செய்யலான்ட்டு கண்டிப்பாக நான் இந்த புக்கை போடுறேன், போட்டு இந்த புக்கை ஈரோட்லேயே ரிலீஸ் பண்ணு சொல்லிட்டு வந்தேன். அதுதான் நான் போட்ட விதை இது ஆரம்பம். அது எழுதுறதுக்கு இன்னொரு தூண்டுதல் யாருன்னா, என்னோட கூட பிறக்காத சகோதரியாக இருக்கிற கௌசல்யா சாரதி அவர்கள் என்னோடு இருந்தாங்க. ஜீரியாட்டிக் யூனிட்ல 13 வருஷம் என்னோட இருந்தாங்க. அவங்க அவ்வளோ எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களும் நானும் சேர்ந்து முதலே 2 புக்கு நான் எழுதிக்கிறேன். 15 இயர்ஸ் முந்தி ஜீரியாட்டிக் நர்சிங்னு ஒரு புக்கு, முதியோர் நலனில் செவிலியர் பணின்னு ஒரு புக்கு. ஆனால் அந்த புக்கு அவ்வளோ நான் ப்ரொமோட் பண்ணல. அந்த புக்கை வச்சுட்டு இதை எழுத ஆரம்பித்தேன். இப்போ உங்கள் 2 இயர்ஸ் முன்னாடி நம்முடைய ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த புக்கு ஆக்சுவலாக நான் எழுதும் போதெல்லாம் ஒவ்வொரு லைனும் அவங்கள நினச்சி தான் நான் எழுதினேன். ஏன்னா அவங்க கொடுத்த இன்புட்டை நான் வெளியே பண்ணுறேன், அவ்வளோதான். It is not my effort. அப்போ அந்த புக்கை எழுத முடியும் போது நான் என்ன நினச்சேன்னா, இந்த புக்கை படிக்கிற ஒவ்வொரு நர்சஸும் ஒரு கௌசல்யாவாக வரணுங்கிறது ஆர்வம். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேண்டாம். அதுதான் நாம் அவங்களுக்கு ஆன்ம சாந்தி அடைய நாம் செய்கிற கடமைன்னு சொல்லி ஒன்று. நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து முதியோரை பராமரிப்பவர்களுக்கான ஆதரவு இயக்கத்தினை டாக்டர் வி.எஸ். நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளையின் இணை நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநரான திரு ராஜசேகரன் மணிமாறன் தொடங்கி வைத்து பேசினார்.
நிறைய பேர் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, அதை ஒரு பெரிய launching event இருக்கும், லான்ச் ஆக்டிவிட்டி இருக்குன்ற மாதிரி நினைப்பாங்க அதை பற்றி நம்ம அனௌன்ஸ் பண்ணும்போது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான விழா. So this is the foundation. ஃபவுண்டேஷனோட நோக்கம் வந்து அந்த செயல் திட்டங்களை செயல்படுத்துவது தான், ஒரு ஃபேன் ஃபேரோட பண்ணுறது இல்லை. ஸோ அதே கான்செப்டோட தான் நாங்கள் care giver சப்போர்ட் கேம்பெயினும் அப்ரோச் பண்ணியிருக்கோம்.
இந்த care giver support campaign அப்படிங்கிற விஷயம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டாக்டர் வி.எஸ். நடராஜன் அவரோட பிரெயின் சைல்டு வந்து டாக்டர்ஸ் ஹவுஸ் விசிட் ப்ரோக்ராம், அதாவது இல்லம் தேடி வரும் மருத்துவ சேவை. ஸோ நாங்கள் டாக்டர்ஸை வந்து பேஷண்ட்ஸோட வீட்டுங்களுக்கு அனுப்பும்போது அதிலிருந்து வர்ற ஃபீட்பேக், அங்கே அவங்கக்கிட்ட உள்ள ப்ராப்ளம்ஸ், அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் கேட்கும்போது என்ன ஒரு விஷயம் புலப்பட்டதுன்னா, இப்போ senior citizens நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்கள பார்த்துக்கிற கேர் கிவர்ஸ் நல்லா இருக்கணும்.
அதன் பிறகு நன்றியுரையும் வழங்க விழா இனிதே நிறைவுற்றது. இவ்விழாவில் ஏராளமான முதியோர்கள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டனர். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.